வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டுள்ள பொருள் அறிவே தெய்வம். அறிவே தெய்வம், அறிவேதான் தெய்வம். துணிந்து உரைப்போம், அறிவேதான் தெய்வம். எல்லா மனிதர்களும் இயற்கையின் பரிணாம சிறப்பின் ஒரு கூறுதான் என்ற உண்மையில் ஆதியில் இயற்கையின் இறைவெளி நிலையே அறிவும் விரைவுமாக எல்லாமாக மலர்ந்திருப்பதால் எந்த தோற்றத்தை தெய்வம் என மதித்தாலும் அது அந்த மனிதன் அறிவின் வெளிப்பாடு தான். எனவே யார் எந்த உருவில் எந்த கருத்தில் தெய்வம் என்று வழிபட்டாலும் அவர் அறிவையே வழிபடுகிறார் என்றுதான் பொருள். யார் எந்த உருவத்தில் எந்த கருத்தில் தெய்வம் என்று வழிபட்டாலும் அவர் அறிவையே வழிபடுகிறார் என்றுதான் பொருள் அப்படிங்கிற இந்த சென்டென்ஸை நான் ஒரு நாளைக்கு ஒரு 15 முறையாவது யோசிச்சிருப்பேன் ஆரம்ப காலகட்டத்தில். அப்போது எனக்கு அது புரியவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் புரிஞ்சது, ஆமாம் சுவாமிஜி சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு. அதனால் நம்ம உருவத் தோற்றத்திலேயே சிக்கி சிக்கி எல்லை கட்டி எல்லை கட்டி அந்தந்த தெய்வங்களை வழிபட்டால் என்ன நன்மை நடக்கும் அப்படின்னு நம்ம மனசில் ஆழமாக ஞானிகள் அந்த காலத்தில் அறிவு நிலை உயராத மக்களுக்கு போதிச்சாங்க. ஆனால் இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்துடுச்சு. நாம் இறை தத்துவத்தை சுவாமிஜி விஞ்ஞானத்தின் மூலமாக மெஞ்ஞான தத்துவத்தை ரொம்ப சிறப்பாக பிரம்மஞானமாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் உருவத்தில் சிக்கி கொள்ளாமல் உருவங்களை கடந்து அரூபமாக இருக்கிற அந்த தெய்வந்தான், அதுதான் முற்றறிவாக இருக்குது, அதுதான் அறிவு, பூரண அறிவு தான் தெய்வம் அப்படிங்கிற முழு முதற் பொருளை நாம் தவம் செஞ்சு செஞ்சு மன அலைச்சல் விரைவை குறைச்சி உணர்ந்து கொள்ளலாம். இது அனுபவ ரீதியாக நிறைய பேருக்கு வெற்றியை தந்திருக்கு. சரி, தெய்வம் எனும் இறைநிலையே அறிவாக விளங்குவதால் அனைவரும் வணங்குவது ஒரே தெய்வந்தான் சுவாமிஜி சொல்கிறாங்க. இந்த கருத்தினை இன்னொரு பாடலில் சிறப்பாக சொல்கிறாங்க. கடவுளை வணங்கும்போது கருத்தினை உற்றுப்பார், நீ கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை காண்பாய் அங்கே என்ற சூத்திரம் கொடுத்துருக்காங்க. இந்த கருத்தில் தான் சுவாமிஜி உலக பொது அருள் நெறி சமயம் என்று எல்லோருடைய வணக்க முறைகளும் ஒன்றே என்று ஒப்புக்கொண்டு மனிதநேயமே பெரிது என மதித்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க.
எனவே சிலை வணக்கம் என்பது மனித இனத்தில் பிரிவுபடாத கருத்து. காலத்திற்கும் இடத்திற்கும் சூழ்நிலைகளுக்கும் அறிவின் வளர்ச்சிக்கும் ஏற்பதான் சிலை வணக்கத்தோடு சில சடங்கு முறையை மனித இனம் கூட்டிக் கொண்டது. இந்த சடங்கு முறையோடு கூடிய இறைவணக்கம் மதம்னு சொல்கிறாங்க. விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டிருக்குது. சடங்குகளை கொண்டு மனித குழுக்களை பிரித்து நோக்கும் கருத்து நாட்கள் செல்ல செல்ல மாறிவிடும். நிச்சயமாக மாறிக்கொண்டு தான் இருக்கிறது. ஆதியில் இருந்த அளவுக்கு இப்போ ரொம்ப சடங்குகள் இல்லை. திருமண சடங்கு, இன்னும் எத்தனையோ சடங்குகளை சொல்லலாம். அதே மாதிரி இறை வழிபாடுலேயும் அந்த சீர்திருத்தம் இன்றைக்கு வந்து கொண்டு தான் இருக்குது. இறைநிலையை உண்மை கருத்தோடு உள்ளது உள்ளவாறே அறிந்து கொண்டால் உலக மக்கள் கருத்தில் இறை வழிபாடு சீரமைந்து வழிபடும் முறையே அனைத்துலகுக்கும் ஒத்த முறையில் மாறிவிடும். அறிவை அறிந்து இறை வழிபாடு நடத்துவதற்கு உலகெங்கிலும் இப்போது அகத்தவ முறை பரவி வருகின்றது. இதன் விளைவாக மனித அறிவில் ஒரு உயர்ந்த வியத்தகு ஆற்றல் வெளிப்படும். மனித இன வாழ்வின் புலன் உணர்வுகளில் ஏற்பட்ட பழக்கத்தால் மன அலைச்சுழல் வினாடிக்கு 14 முதல் 40 வரையில் நிகழ்கின்றது. இந்த நிலையில் நுண்பொருள் உணர்வு கிட்டாது. உணர்ச்சி வயப்பட்ட மனநிலைகளான பேராசை, கடும்பற்று, சினம், முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் ஆகிய 6 குணங்களாகவே இயங்கும். இதன் விளைவாக என்ன நடக்கும்? பிறர் வளம் பறித்து வாழ வேண்டும் என்ற வேட்கை உண்டாகும். அந்த வேட்கை அதிகமாகும்போது பொய், களவு, கொலை, சூது, கற்பழித்தல் ஆகிய 5 பெரும் பழிச்செயல்களில் ஈடுபட்டு வாழ்க்கை இன்பத்தை இழந்து மனிதன் துன்பப்படுவான். மனிதன் வலி, நோய், பிணக்கு, பகை, போர், அகால மரணம் இவற்றால் வருந்துகிறான். இத்தகைய செயல்களும் பதிவுகளும் கருமையம் எனும் ஆன்மாவின் தூய்மையை கெடுத்துவிடும். வாழ்நாள் முழுவதும் வருந்துவதோடு அந்த மனிதனுக்கும் அவனுக்கும் பிறக்கும் குழந்தைகளுக்கும் கருத்தொடராக அதே துன்பங்கள் தொடர்கின்றன. அகத்தவ சாதனையால் மன அலைச்சுழல் விரைவை குறைத்து கொண்டே வர வேண்டும். அப்படி வரும்போது இயற்கையை ஒட்டிய சிந்தனைகள் உண்டாகும். முடிவாக இறைநிலையும் அறிவும் ஒன்றுதான் என்று உணர்ந்து கொள்ளத்தக்க அந்த நுண்மான் நுழைப்புலன் அறிவு சித்தியாகிவிடும். மேலும் பல்லாயிரம் தலைமுறைகள் சென்றாலும் மனிதன் இந்த உயர்நிலைக்குத்தான் வந்து சேருவான். அன்பும் கருணையும் மனிதகுல வாழ்வில் தழைத்து ஓங்கும். அகத்தவ சாதனையால் அறிவு உயர்ந்துவிடும். இறையுணர்வு கிட்டும் வரையில் மனிதருக்கு சிலை வணக்கம் அவசியம்.
இறை உணர்வு கிட்டிய பின்னர் சிலை வணக்கம் தானாகவே மாறி இறை வழிபாடு கருத்திலும் செயலிலும் அடியோடு மாறிவிடும். சிலை வணக்கத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று வற்புறுத்துவது எந்த இடத்திலும் நன்மை அல்ல. முற்றாத காயை அழித்து கனிய வைப்பது போலாகும். அகத்தவ சாதனையால் மன அலைச்சுழல் விரைவை குறைத்து அந்நிலையில் இறைநிலை உணர்வு பெற்ற பிறகு எந்த பொருளிலும் எல்லா இடங்களிலும் ஊடுருவி நிறைந்துள்ளது சர்வ வல்லமையுடைய இறைவழியே. எல்லாம் வல்ல இறைநிலை மனம் உடல் இரண்டையும் எவ்வாறு நடத்தி வருகிறது என்பது தெளிவாக விளங்கிவிடும். இறை உணர்வு பெற்றவர்களுக்கு வினை விளைவு தத்துவம் இயல்பாகிவிடும். இறை உணர்வு எனும் ஞான நெறி உலகில் பரவி இறை வழிபாடும் இயல்பாகவே ஒவ்வொருவருக்கும் சீரமையும். உட்பொருளே அறிவு என்று உணர் அப்படின்னு ஒரு கவியில் சிறப்பாக சொல்லியிருக்காங்க சுவாமிஜி. அது என்னன்னா, உன் முனைப்பை உள்ளடக்கி உயிரில் பாய்ச்சி உட்பொருளே அறிவென்று அது நீ என்று சின்மயமாய் அமைதி பெற சிறந்த ஆற்றல் சிந்தையை உய்விக்கும், சிந்தையை ஊக்குவிக்கும். இறை உணர்வாய் தன்முனைப்பு கரைந்துவிடும். ஆறு குணங்கள் தணிந்து நற்குணங்களாய் மாறும். மேலும் முன் செய்த வினையகலும், பின் செயல்கள் பிழையின்றி அறமாம் பேரின்பம் கிட்டும். மனதின் அடித்தளத்தில் தான் இறைநிலையை உணர முடியும். அதுதான் மனதின் மறுமுனையே இறைவன். Other end of is almighty God. அலை அலையா இயங்கும் மனத்து அடித்தளமே நிலைப்பொருள். அது தெய்வம் கடல் போன்று அலை போன்றதே மனம். நிலைப்பொருளாம் இருப்பு சிவம் நித்தியமென்றோதிடும் நெடுவெளி உன் அறிவாகும் உனது அலையே மனம். கலை உணர்வால் மெய்ப்பொருளாம் கண்காணா ஒன்றினை கண்காது மூக்கு முகம் குணமுருவம் புகுத்தியே சிலை உருவில் காட்டி சொன்ன கதைகளில் மயங்கினாம் சிக்கியுள்ள வரை உண்மை நிலை விளங்காது உணர்வோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது சிலை வணக்கத்துக்கு ஒரு எல்லை இருக்குது. அதை தான் இன்னொரு கவியில் இறைநிலையே அறிவாக இருக்கும்போது இவ்வறிவை சிலை வடிவத்து எல்லை கட்டி குறைப்போக்க பொருள் புகழ் செல்வாக்கு வேண்டி கும்பிட்டு பலன் கண்ட வரையில் போதும். நிறைநிலைக்கு அறிவு விரிந்து உண்மைகான நேர்வழியாம் அகத்தவத்தை குருவால் பெற்று முறையாக பயின்று உன்னில் இறையை தேர முனைந்திடுவீர், காலம் வீணாக்க வேண்டாம். இப்போ நமக்கு குழந்தை பருவத்தில் பெரியவங்க சிலையை காட்டி உருவ வழிபாடு கற்றுக் கொடுத்தாங்க. அது ஒரு காலகட்டம் வரையும் நாமளும் பெரியவங்க பேச்சை கேட்டு வணங்கியிருக்கிறோம். நம்ம வேண்டிய எண்ணங்களும் நமக்கு பலித்திருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இறைவனை பற்றிய சிந்தனை நமக்கு விரிய தொடங்கும் போது பெரியவங்க சொன்ன அந்த சிலையில் மனம் மயங்காது.
தவம் செய்ய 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 சிலை வணக்கத்தை அடியோடு விட்டுவிடக்கூடிய தன்மை வந்துவிடும். ஏன்னா அந்த முற்றறிவாக இருக்கக்கூடிய இறைத்தன்மை உள்ளுணர்வாக நமக்கு வெளிப்படும். அலைச்சூழலை குறைச்சி தவம் ஏற்றி பழகும்போது அந்த நிறைநிலையில் இறை தரிசனம் கிடைக்கும். அப்போ உண்மை தெய்வம் எது அப்படின்னு நமக்கு தெரிந்துவிடும். அது உள்ளுணர்வாக நமக்கே விளங்கிவிடும். அதனால் குழந்தை பருவத்தினருக்கும் அறிவில் வளர்ச்சி பெறாத சிந்தனை ஆற்றல் விரியாத மக்களுக்கு மட்டுமே சிலை வணக்கம் தேவை என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசையினாலும் உடல் நலம், நீடாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.